அடுத்து நோன்பு நோட்டிருக்கும் சமயத்தில் இன்ஜெக்ஷன் அடிக்க முடியுமா என்று கேட்குறாங்க. இப்போ சில நேரங்களில் தொடராக ஊசி பாய்க்கக்கூடிய பெண்கள் சகோதரர்கள் இருக்கலாம், நோயாளிகள் இருக்கலாம். இப்போ இவங்க தொடராக பாவிக்கிற காரணத்தினால ரமலான் காலம் முட்டு மர கலா செய்கிறதுக்கும் வாய்ப்பில்லை. இன்ஜெக்ஷன் அப்போ அடிக்கிறதுனால நோன்பு முறியுமான்னு கேட்டால் இன்ஜெக்ஷனில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று என்னன்னு கேட்டால் பசி வராமல் இருக்கிறதுக்கு அல்லது உணவுக்கு பகரமாக அடிக்கக்கூடிய இன்ஜெக்ஷன். உதாரணமாக சோமில்லாத ஒருவர் சாப்பிட இயலாமல் இருக்கிறாருன்னா சேலன் ஏற்றுவாங்க, சேலனே சாப்பாட்டுடைய வேலையை செய்யும். அதே மாதிரி பசி வராமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் இல்லாமல் ஒருவர் நோய்க்காக இன்ஜெக்ஷன் அடிக்கப்படுதுன்னு சொன்னால் அது உணவாக கொல்லப்பட மாட்டுச்சு. அந்த மாதிரி ஏதாவது இன்சூரன்ஸ் இன்சுலின் அடிக்கிறாங்கன்னா அந்த மாதிரி நோய்களுக்காக அடித்து கொள்வதாக இருந்தால் அடிக்கலாம், அதனால் நோம்பு முடியாது. சேலன் போன்றவைகளை ஏற்றுறதாக இருந்தால் நோம்பு முடியும். சேலன் ஏற்றுற அளவுக்கு அவங்க நோயாளி ஆகிட்டாங்கன்னா அவங்க நோம்பை கலா விட்டுறலாம், விட்டுட்டு அவங்க கலா செய்கிறது தான் சிறந்தது. சாதாரணமாக நாங்கள் நோய் கடிக்கக்கூடிய இன்ஜெக்ஷனை பொறுத்தளவில் அந்த மருந்து அந்த உணவினுடைய வேலையை செய்யாதுங்கிற காரணத்தினால, பசியை குறைக்கிற வேலை, பசியை நீக்கிற வேலை செய்யாதுங்கிற காரணத்தினால நம்ம அந்த இன்ஜெக்ஷன் அடித்து கொள்ளலாம். அது நோம்பை முறிக்கிற ஒரு காரியமாக இருக்காது.